என்னத்த சொல்றது போங்க, மனுஷன் சரியா தப்பு பண்றதுக்கு என்னென்னலாம் கண்டுபிடிக்கணுமோ அத்தனையும் கண்டுபிடிச்சி தொலைச்சிடுறான். அந்த விஷயத்துல தப்பு வந்துடக்கூடாதுன்னு தான் காண்டம் கண்டுபிடிச்சான். ஆனா காண்டம் போட்டாலும் தப்பான வழியில போனா என்ன ஆகும்னு எய்ட்ஸ் என்கின்ற நோய் வந்துடுச்சு. என்னைக்கு தேதி வரைக்கும் எய்ட்ஸ் நோய்க்கு மருந்து இல்லை. ஆனா ஒரு இயற்கை முறை இருக்குன்னு சொல்றாங்க ஓலைச்சுவடி மருத்துவர்கள். பால்வினை நோய் வராம தடுக்க உறவுக்கு முன்னாடி ஆணும் பெண்ணும் ரெண்டு பேருமே முதல்ல தங்களுடைய அங்கங்களை நன்றா குளிச்சு சுத்தம் செஞ்சுக்கணுமா. அதுக்கப்புறமே அந்த உறவு வச்சுக்கிடணுமா. அந்த உறவு முடிஞ்சதுக்கு அப்புறம் மிக சரியா நாற்பத்தஞ்சு செகண்ட்ல யூரின் பாஸ் பண்ணிடணுமா. நல்லா உறுப்புகளை சுத்தம் செய்யணுமா. சோடாவை வச்சு சுத்தம் செஞ்சா இன்னும் நல்லதுன்னு சொல்றாங்க மருத்துவர்கள். சோடாவை வச்சும் உறுப்புகளை சுத்தம் செய்யலாம், பால்வினை நோய்கள் அண்டாது அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் இவ்வளோ வழி இருக்கே அப்படின்னுட்டு மனைவியை விட்டுட்டு வேறு தவறு செய்யலான்னு என்னைக்குமே எண்ணி பார்க்காதீங்க. விதி வலியது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.